நண்பர்களுக்கு வணக்கம். Welcome to Golden Marine. இன்றைய பதிவில் ஏரி வாவல், ரூப் சந்துன்னு சொல்லுவோம். சில இடங்களில் பாப்கட்னு சொல்லுவாங்க, சில இடங்களில் வாவல்னு சொல்லுவாங்க. இந்த ஏரி வாவலை பற்றி இன்றைக்கி ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். இதோட சீட்ஸ் எங்கே கிடைக்குது, இதோட ப்ரைஸ் என்ன, இது எங்கே அவைலபிள் அதிகமாக இருக்குது, இதெல்லாம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பரோடு கொடுத்துருக்குறேன். வேணுங்கிறவங்க ஃபாலோ பண்ணிங்க, பர்ச்சேஸ் பண்ணிங்க. இந்த மீனை பொறுத்த வரைக்கும் ஃப்ளஷ் வந்து அதிகமாகவும் முள் வந்து கம்மியாகவும் இருக்கும். அதான் அதோட சிறப்பம்சம். அதனால் அதை விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டாவது இதோட க்ரோத்துன்னு பார்க்கும்போது ரொம்ப அபரிவிதமாக இருக்கும். ஏன்னா ஒரு 6 மந்தில் வந்து ஒரு 1 கேஜிலேருந்து ஒரு 800லேருந்து ஒரு 1 கேஜிக்குள்ளே கண்டிப்பாக வந்துடும். அது வந்து ஃபீடை பொறுத்து அதோட சைஸ் மாறும். ஆனால் க்ரோத் வந்து ஃபாஸ்ட்டாக வரும். திலேப்பியாவை கம்பேர் பண்ணும்போது இது ஃபாஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பிரானா அந்த வகையை சார்ந்தது. அது வந்து ரொம்ப அக்ரெசிவான ஒரு fish வெரைட்டி. இதுவும் வந்து கார்னிவோரஸ் வகையை சார்ந்தது தான். ஆனால் வந்து பெரும்பாலும் அதிகமாக வந்து பெரிய மீன்களையோ இல்லை அதனோட இருக்கக்கூடிய மீன்களையோ தாக்குறது இல்லை. சிறிய வகை மீன் குஞ்சு, தலைப்பரட்டை, மைக்ரோ ஆர்கானிசம், பிளாங்டன்ஸ் இந்த மாதிரி தான் வந்து உட்கொள்ளுது. இதோட கலர்னு பார்க்கும்போது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும். அதேமாதிரி இதோட க்ரோத்துன்னு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளரும். ரெண்டாவது இது வந்து அதிகப்படியாக நீங்கள் வந்து ஹை டென்சிட்டியாக ஒரு ஏக்கருக்கு ஒரு 3000 சீட்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஸ்டாக் பண்ணலாம். இதோட மற்ற மீன்கள் சேர்த்து வளர்க்கும் போது இப்போ வந்து சீபாஸை கம்பேர் பண்ணும்போது இது வந்து அந்தளவுக்கு அக்ரெசிவாகவும் ரொம்ப ஒரு மோசமான நிலைமைக்கு பிற மீனெல்லாம் தாக்காது. ஆனால் வந்து சீபாஸ் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இப்போ கொடுவான்னு எடுக்கும்போது அதோட நீங்கள் வந்து வேறு மீன்களை வந்து அதிகமாக வளர்க்க முடியாது. ஏன்னா அதை அடித்து காலி பண்ணிடும். ஆனால் இது வந்து இணைஞ்சி எல்லாத்தோடையும் ஒத்துமையாக வந்து வளரும். இதுதான் அதுக்கு இதுக்கு உள்ள ஒரு டிஃப்ரெண்ட்டு. இப்போ எந்த இடத்துல நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, நீர் வந்து 1 மடங்கும் காற்று வந்து 2 மடங்கு இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் ஆக்சிஜன் வந்து ஃபில் பண்ணி நீங்கள் கொண்டு வரும்போது மார்ட்டாலிட்டி வந்து கம்மியாக இருக்கும். இதே நீங்கள் வந்து பேக்கேஜில் சீடு அதிகமாக நீங்கள் பேக் பண்ணிங்கனாக்க உங்களுக்கு தான் வந்து அதோட மார்ட்டாலிட்டி வந்து அதிகமாக இருக்கும். அதனால் என்றைக்குமே சீடு வந்து பேக்கிங்கில் கம்மியாக பண்ணி அதிக அளவில் நீங்கள் பேக்கிங் கொண்டு வரணும். இதான் நம்ம பார்க்க வேண்டியது. அதேமாதிரி இதோட ஃபீடுன்னு பார்க்கும்போது ஃப்ளோட்டிங் ஃபீடில் நல்லா வளருது. மற்றபடி நீங்கள் தவிடு இந்தமாரி புண்ணாக்கு அதை கலந்து கொடுக்குறது, நீங்கள் கருவாட்டு தூள் இதுமாரி மிக்சிங் பண்ணி போடுறதுனாலையும் நல்லா சாப்பிட்டு நல்லா க்ரோத் வரும். ஆனால் அந்த ஃப்ளோட்டிங் ஃபீட் அளவுக்கு ஒரு ஃபாஸ்ட்டான க்ரோத் பார்க்க முடியாது. ஃப்ளோட்டிங் ஃபீடில் வந்து 1:1, அதாவது 1 கிலோ நீங்கள் ஒரு டன் நீங்கள் தீவனம் கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டன் வந்து உங்களுக்கு வந்து ஆவரேஜான வளர்ச்சி வந்துடும். இது நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும்னாக்க, நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இதை வந்து சாம்பிளிங் பார்க்கணும். வீசு வலையை வச்சு நீங்கள் அதை வந்து சாம்பிளிங் பார்க்கும்போது நல்லா வளர்ச்சி வந்திருக்கா, ஆவரேஜாக வளர்ச்சி வருதா நம்ம செக் பண்ணும்போது கரெக்டாக தெரிஞ்சிடும். இந்த ஃப்ளோட்டிங் ஃபீடை பொறுத்த வரைக்கும் சிசி, கட்லா, ரோகு, மிருகால் அதோட சேர்த்து இதை வளர்க்கலாம். அதனால் எந்த பாதிப்பும் வராது. மீன் நீங்கள் எந்த அளவுக்கு அடர்த்தியாக விட்டு வளர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு ஏரேஷன் கண்டிப்பாக கொடுக்கணும். இதுக்கு வந்து ப்ளோவர் கொடுக்கலாம். இந்த ஃபீடு போடுறதுனால வாட்டரில் வந்து எக்ஸ்சேஞ்சு இடையில வந்து எக்ஸ்சேஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா வாட்டரோட வந்து அழுக்கு டென்சிட்டி வந்து அதிகமாக அதிகமாக அதோட அழுக்குகளும் நமக்கு வந்து அதிகமாக சேரும். ஒன்று நம்ம வாட்டரை வந்து எக்ஸ்சேஞ்சு கொடுக்கணும், அப்படி இல்லைனாக்க ப்ளோவர் வந்து கரெக்டாக கொடுக்கணும். இது ரெண்டையும் நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணும்போது எந்த ப்ராப்ளமும் வராது. அதேமாரி பிஹெச் வந்து ரொம்ப கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா பிஹெச் தான் வந்து மீனோட வளர்ச்சியை வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது பிஹெச் தான். பிஹெச் அதோட டென்சிட்டி இதை பொறுத்து தான் அதோட வளர்ச்சி இருக்கும். நீங்கள் இந்த மீன்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 5 கிலோலேருந்து 6 கிலோ அசால்ட்டாக வந்துடும். ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு வருஷம் நீங்கள் ஸ்டாக் பண்ணுறீங்கன்னாக்கா இந்தமாரி நீங்கள் கொண்டு வரும்போது கண்டிப்பாக ரிசல்ட் வந்து ஒரு பக்காவான ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இந்த ரூப்சந்தை பொறுத்த வரைக்கும் ஆக்சிஜன் டிமாண்ட் இருந்துச்சுன்னா டக்குன்னு சர்வைவல் வந்து அப்படியே டோட்டலாக அடிபடும். அதனால் அந்த விஷயத்தை மட்டும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஒன்று வாட்டர் பம்பு வச்சு நீங்கள் சிம்பிளாக ரெடி பண்ணணும், அப்படி இல்லைனாக்கா ஓரளவுக்கு ப்ளோவர் போட்டு சரி பண்ணணும். இது ஃப்ளோட்டிங் ஃபீடு எடுக்கிறதே ஒரு தனி டிஃப்ரெண்ட்டாக தெரியும். ஏன்னா அது வந்து நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் இது வந்து கிரேடிங் பண்ணுறாங்க. கிரேடிங்கிறது இதில் இருக்கக்கூடிய பெரிய மீன்களை மட்டும் தனியாக பிரிச்சுட்டு சின்ன மீன்களை குளத்திலே விட்ருவாங்க. சின்ன சைஸ் மீன்லாம் நம்ம தனியாக ஒதுக்கிட்டோம்னாக்க பெரிய சைஸ் மீன் மட்டும் நமக்கு கிடைக்கும். இதன் மூலியமாக நல்ல ஒரு வெயிட்டான ஒரு ரிசல்ட் நம்ம கரெக்டாக கொண்டு போக முடியும். அதனால தான் கிரேடிங் வந்து மந்த்லி ஒன் டைம்ஸ் நீங்கள் கிரேடிங் பண்ணி அது மூலியமாக வெயிட்டும் தெரிஞ்சுக்கலாம். அதேமாரி பிடிக்கும் போது கிரேடிங் பண்ணுறதுனால உங்களுக்கு சின்ன மீன்களை தனியாக ஒதுக்கிட்டு பெரிய மீன்களை மட்டும் அறுவடை செஞ்சுக்கலாம். அதேமாரி இந்த கிரேடிங் பண்ண மீன்களெல்லாம் ஒரு தொட்டியில், ஏன்னா நம்ம வந்து மதியம் இல்லாட்டி சாயந்தர நேரங்களில் கிரேடிங் பண்ணுவோம். அப்போ இந்த தொட்டிகளில் கொண்டாந்து விட்டுட்டு காலையில் மார்னிங் டயத்தில் லைவாக கொண்டு போய் மார்க்கெட்டில் கொடுக்கறதுக்காக இந்தமாரி தொட்டியில் விட்டு வளர்ப்பாங்க. அதனால் சிமெண்ட் டேங்கில் வளர்க்குறது உண்டு. சமயத்தில் உங்களுக்கு எடை பற்றாக்குறை இருக்குது அப்படின்னாக்க இந்தமாரி தொட்டிகள்லையே இந்த மீனை வளர்க்கிற இடங்களும் இருக்குது. அந்த தொட்டிலையும் நல்லா வளருது இந்த மீன். தொட்டியில் வளரக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னாக்க இந்த ஸ்பீசிஸும் கிஃப்ட் திலாப்பியா அந்த வெரைட்டியும் நல்லா வளருது. மற்றபடி தொட்டிலையோ பயோஃப்ளாக்லேயோ இந்த சிசி, கட்லா, ரோகு, மிருகால் இது மூணு வந்து அந்த அளவுக்கு வளராது. ஏன்னா அதுக்கு வந்து நீந்தும் திறன் இருந்தால் நல்லா ஒரு அதிகமாக நீந்தி இப்போ உணவெடுக்கக்கூடியது. அதனால் அதுக்கு இது சூட் ஆகாது. இந்த வாவலை பொறுத்த வரைக்கும் ஏரி வாவலாக இருக்கட்டும், கிஃப்ட் திலப்பியாவாக இருக்கட்டும், இது வந்து குறைந்த இடத்துல நீங்கள் ஆக்சிஜன் கொடுத்து நல்லா வளர்க்க முடியும். அதேமாரி இதோட நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ஃப்ளோட்டிங் ஃபீட் கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கெயின் ஆகும். அதனால் இதில் வந்து எந்த மாற்றங்களும் பெருசாக இருக்காது. அதனால் பயப்படாமல் வந்து இந்த மீன் வந்து வளர்க்கலாம். அடுத்ததில் பார்க்கக்கூடிய சிறப்பம்சம்னாக்க இந்த சைஸ் மீன்கள் எல்லாமே அதாவது நீங்கள் கட்லா, ரோகு, மிருகால், இந்த இது ஏரி வாவல் இது எல்லாமே ஒரு நல்ல ரேட் போகக்கூடிய மீன்கள். அதனால் அதுவும் இதுவும் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் இருக்காது. நீங்கள் மார்க்கெட்டிங்னு பார்க்கும்போது நீங்கள் டைரெக்டாக கொண்டு சேல்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதுதான் மிச்சமாகும். இது வந்து நீங்கள் நேரடி விற்பனையில் நீங்கள் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக நல்லா லாபம் பார்க்கலாம். இதே வந்து நீங்கள் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்கள் டைரெக்டாக ஒன்று மார்க்கெட்டில் கொடுக்குறோம்னு நினச்சிங்கனாக்க கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் லாபங்கிறது வந்து கம்மியாக தான் இருக்கும். நேரடி விற்பனையில் தான் மீனில் வந்து அதிக லாபம் பார்க்க முடியும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து மார்க்கெட்டிங்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 150 ரூபாயிலேருந்து ஒரு 200 ரூபா இந்த ரேஞ்சுக்குள்ள வந்து இந்த ஏரி வவ்வால் போயிட்டுருக்கு. ஏரி வவ்வால் வந்து அனைவராலையும் விரும்பி வாங்கப்படுது. ஏன்னாக்கா அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். வறுவலுக்காக இருக்கட்டும், குழம்பா இருக்கட்டும், ரெண்டுக்குமே சூப்பராக இருக்கும். அதேமாதிரி முள் வந்து அதிகமாக இருக்காது. அதனால் மக்கள் வந்து இதை பெரிதாக விரும்பி வாங்குறாங்க. மற்ற மீனை கம்பேர் பண்ணும்போது இது வந்து சுத்தம் பண்ணுறதுலேருந்து எல்லாமே ஈஸியாக இருக்குது. அதனால் எல்லோரும் வந்து விரும்பி வாங்குறாங்க. அதேமாரி இதை வந்து சிமெண்ட் டேங்கில் வந்து நீங்கள் வளர்க்குறீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அது பாட்டுக்கு நல்லா க்ரோத் வரும். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் வந்து இது வந்து tarpaulin ஷீட்டில் வளர்க்குறதுக்கு இது ஏற்றது இல்லை. இப்போ சிமெண்ட் டேங்குங்கும் போது நீங்கள் கரெக்டாக ப்ளோவர் கொடுத்து கரெக்டாக ஃபீடு போட்டு வளர்த்திங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு நல்ல ரிசல்ட் ஓடியாரும், நல்லா வளர்ந்து வந்துடும். ஆனால் வந்து குளங்களில் வளர்த்த கம்பேர் பண்ணும்போது இது கம்மி தான். ஆனால் வந்து வேறு இடம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு சிமெண்ட் டேங்க் ஓகே. ஆனால் வந்து பயோஃப்ளாக் வந்து இதுக்கு சூட்டபிள் கிடையாது. பயோஃப்ளாக்கை பொறுத்த வரைக்கும் இது வந்து இப்போ ஃபீடு நம்ம போட முடியாத நேரங்களில் அது கீழே இருக்கக்கூடிய அந்த பாய்களையோ இல்லை இந்த தார்பாலினையோ டேமேஜ் பண்ணுறது வாய்ப்பு அதிகம். ஏன்னா அது வந்து ரொம்ப அக்ரெசிவான ஒரு வெரைட்டி, பல்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அதனால் அந்த பாயை வந்து டேமேஜ் பண்ணிடும். இது வந்து நிறைய இடங்கள் நடந்திருக்கு. ஆனால் வந்து சிமெண்ட் டேங்க் கம்பேர் பண்ணும்போது அது வந்து சேஃப்டி தான். இதுதான் இது வந்து நம்ம வந்து கவனிக்க வேண்டிய விஷயங்கள்ங்கிறது. இந்த பயோஃப்ளாக்கை பொறுத்தவரை இது வந்து சின்ன குஞ்சுகளை நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா அது ஓகே. இதில் ப்ரீடிங் பார்க்கும்போது ரெண்டு விஷயம் இருக்குது. அதாவது நேச்சுரல் அண்ட் ஆர்டிஃபிஷியல். நேச்சுரலுங்கிறது வந்து நம்ம tilapia இந்தமாரி மீன்களுக்கு நம்ம செய்யக்கூடியது நேச்சுரலாக நம்ம வந்து ப்ரீட் பண்ணி எடுக்க முடியும். ஆனால் இந்த பிரானா வகையை சேர்ந்த இந்த ரூப்சந்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹார்மோன் இன்ஜெக்ஷன் செலுத்தி தான் இதை கருவுறுதல் செய்ய முடியும். அப்படி நம்ம ப்ரீடிங் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டான அந்த மெத்தடில் அதை வந்து கையாளணும். அப்படி இல்லைன்னா டக்குன்னு வெறுங்கையால் பிடிச்சி நீங்கள் இன்ஜெக்ஷன் போடும்போது தவறி கீழே விழுவலாம். அதனால் மீனுக்கு வந்து இன்ஜுரி ஏற்படலாம். இந்தமாரி விஷயங்களை அவாய்ட் பண்ணுறதுனால கீழே சணல் சாக்கு விரித்து அதில் மீனை பத்திரமா வச்சு சேஃப்டியாக அதை கையாண்டு அதுக்கு இன்ஜெக்ஷன் செஞ்சு செலுத்தி அதன் மூலியமாக அதை கருவுறுதல் செய்து அதுலேருந்து எக்ஸை கலெக்ஷன் பண்ணி அதுக்கப்புறம் தான் இந்த ப்ரீடிங்கை நம்ம பண்ண முடியும். இதில் எக்ஸை வந்து தனியாக நம்ம கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் அதை ஒரு தொட்டியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதுக்கப்புறமா நம்ம ஹேச்சிங் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம சீடாக நமக்கு வெளியில் வரும். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே மைக்ரோ.